பூமியை தொடர்பு கொள்றோம். Calling Earth.
Hi நண்பர்களே, நான் எங்க இருக்கேன்னு தெரியுதா? என்ன ரொம்ப யோசிக்காதீங்க, நான் இப்ப விண்வெளியில இருக்கேன். அந்த ப்ளூ பால் தெரியுதா? ஆமா, அங்கதான் நீங்க இருக்கீங்க. அதுதான் பூமி. அது சரி, இதெல்லாம் என்னது? இதுதான் வளிமண்டலத்தோட அடுக்குகள். சரி, இன்னைக்கு வளிமண்டல அடுக்குகளை பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். வாங்க போவோம். இதுதான் அடிவளிமண்டலம். இந்த லேயர்ல தான் வானிலை உருவாகுது. இதுதான் வளிமண்டலத்துடைய அடியில இருக்கு. பூமியோட மேற்பரப்புல இருந்து தொடங்கி கிட்டத்தட்ட நாலுல இருந்து பத்து மைல் வரைக்கும் பரவி இருக்கு. அடிவளிமண்டலத்துல ஆல்டிடியூட் அதிகமாகும் போது வெப்பநிலை குறைஞ்சுக்கிட்டே வரும். கூடுதலா ஒரு தகவலை கொடுக்கறேன். ஆல்டிடியூடுங்கிறது ஒரு பொருளுடைய உயரம் இல்ல தரைமட்டத்திலிருந்து தொடர்புல இருக்கக்கூடிய புள்ளி. இப்ப நாம படைமண்டலத்துல இருக்கோம். பூமியோட வளிமண்டலத்துல இருக்கிற ரெண்டாவது லோவஸ்ட் லேயர். இங்க ஆல்டிடியூட் அதிகமாகும் போது வெப்பநிலை அதிகரிக்க தொடங்கும். இங்க நீங்க ஓசோன் லேயரையும் பார்க்கலாம். இது சூரியன்ல இருந்து வர்ற பாதிக்கக்கூடிய யூவி ரேஸ அப்சர்வ் பண்ணிக்கும். இந்த லேயர்ல ஏரோபிளேன்ஸ் பறந்து போறத நீங்க பார்க்க முடியும். ஏன்னா படைமண்டலத்துல எந்த விதமான வானிலை தொந்தரவுகளும் இருக்காது. நாம பார்க்கக்கூடிய இந்த படைமண்டலம் பூமியோட மேற்பரப்புல இருந்து முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு மைலுக்கு நீண்டு இருக்கு. இப்ப நாம இருக்கிறது இடைமண்டலம். இங்க வரக்கூடிய பெரும்பாலான விண்கற்கள் எரிஞ்சு போயிடும். இடைமண்டலம் பூமியோட மேற்பரப்புல இருந்து ஐம்பது மைல் வரைக்கும் நீண்டு இருக்கு. அடுத்ததா இருக்கிறது வெப்ப வளிமண்டலம். இங்க காத்து ரொம்ப அடர்த்தி குறைவா இருக்கும். வெப்ப வளிமண்டலத்துல வெப்பநிலை ரொம்ப அதிகமா இருக்கும். பூமியோட மேல்பரப்புல இருந்து இது நானூறு மைல் வரைக்கும் நீண்டு இருக்கு. இந்த லேயருடைய அடிப்பகுதியில அயனோஸ்பியர் இருக்கு. இந்த லேயர்ல பல ஆட்டம்ஸ் அயனைஸ்டா இருக்கும். அதோட இங்க நீங்க எலக்ட்ரிக்கல் சார்ஜையும் பார்க்கலாம். இதுதான் கடைசி லேயர். இங்க காத்து ரொம்ப அடர்த்தி குறைவா இருக்கும். ஆமா, இதுதான் புற வளிமண்டலம். இது பூமியோட மேற்பரப்புல இருந்து ஆறாயிரத்தி இருநூறு மைல் வரைக்கும் நீண்டு இருக்கு. Trivia time! உங்களுக்கு தெரியுமா, வளிமண்டலத்தோட மேஸ்ல எழுபத்தி அஞ்சு சதவீதத்துக்கு மேல அடிவளிமண்டலத்துல தான் இருக்கு. அதோட அயனோஸ்பியர்ல இருக்கிற அயான்ஸ் தான் ரேடியோ வேவ்ஸ டிரான்ஸ்மிட் பண்ண உதவுது. இந்த இடத்துல எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. நான் திரும்ப பூமிக்கு வர்றதுக்கான நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதனால இப்ப நான் இங்கிருந்து கிளம்புறேன். இன்னும் சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்க தொடர்ந்து பாருங்க.